ராதம்மாவுக்கு பூஜை பண்றவங்க, சம்பிரதாயமா இருக்கிறவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். விடிய காலையில கோயிலுக்கு போய் மனசார சாமிய கும்பிட்டாங்க. பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பார்வதம்மா வந்தாங்க. பார்த்து சிரிச்சாங்க. என்ன ராதம்மா, பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? பிரசாதத்தை சாப்பிடுறது மட்டும்தானா, இல்ல சாமிய கூட கும்பிட வந்தீங்களா? இங்க பாருங்க பார்வதம்மா, ஏன் இஷ்டம், நான் கோயிலுக்கு வரேனோ பிரசாதத்தை சாப்பிடுறேனோ இல்ல தலை மேல கொட்டிக்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நீங்க கோயிலுக்கு வந்தீங்களா சாமி கும்பிட்டுட்டு போங்க. சும்மா என்கிட்ட வந்து வம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஐயோ, நான் என்ன சொன்னேன்? ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்களாச்சேன்னு பேசுனேன், அவ்வளவுதானே. அதுக்கு போய் இப்படி பொங்கி விழுவுறீங்க? எல்லாருக்குமே வாய் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த ரோட்ல போற பிச்சைக்காரங்க கூட என்ன பார்த்து சிரிக்கிறாங்க. இவங்கள கொஞ்சம் தள்ளியே வைக்கணும். ஐயோ, இப்ப நான் என்ன சொன்னேன்னு என்ன பார்த்து அப்படி திட்டிக்கிட்டு இருக்கேன்? பர்வத்தம்மா அப்படி சொன்ன உடனே ராதம்மா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போகும்போது மறுபடியும் சாமிய கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ராதம்மா முன்னாடி போகும்போது பின்னாடியே பார்வத்தம்மா கூட வந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் போய் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ராதம்மா வீட்டுக்குள்ள போன உடனே மொபைல் போன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அத பார்த்து, ஐயோ, காலையில காலையில இந்த கர்மாந்திரமா கேட்டுக்கிட்டு இருக்கணும், இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டாலே, பேரு மட்டும்தான் ரோஜா, ஆனா செய்யறதெல்லாம் கர்மம் புடிச்ச வேலை, போயும் போய் இந்த வீட்டு மருமகளா வந்துட்டாளே. இப்படி ராதம்மா பயந்துகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அவங்களுக்கு வாசல்ல இருக்கிற துளசி செடி ஞாபகம் வந்துச்சு. இவ மூஞ்ச பார்க்காம சீக்கிரமா போய் துளசி செடிக்கு பூஜை பண்ணணும், கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே துளசிக்கு பூஜை பண்ணா நல்லது அப்படி சொல்லிக்கிட்டே துளசி செடிக்கிட்ட போனாங்க. அங்க போகும்போது சத்தம் இன்னும் அதிகமா கேட்டுச்சு. துளசி செடிகிட்ட வந்து பார்க்கும்போது ராதா மொபைல் போனை வச்சுக்கிட்டு அங்க ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமியார பார்த்து, அத்தை வந்துட்டீங்களா? சரி, இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு வரக்கூடாதா? சரி, வந்ததும் வந்தீங்க, சமையல் அறைக்குள்ள போய் வேலை செய்யுங்க, எனக்கு கொஞ்சம் ரீல்ஸ் இருக்கு. என்னம்மா எடுத்தாப்புல எடுத்து என்ன சமையல் செய்ய சொல்ற? ஒரு நாள் இப்படிதானே நீ ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்த உடனே நீயே போய் சமைன்னு சொன்னதுக்கு நீ கோவத்துல போய் சமைச்சியே, அன்னைக்கு சமையல் கூட சரியா வரல, எனக்கு நல்லா தெரியும், என் மேல இருக்கிற கோவத்தினால தானே அப்படி சொன்னேன். ஐயோ என்ன அத்தை, இந்த வீட்டுல நான் மட்டும்தான் சாப்பிடுறேனா? இப்ப என்ன உங்களுக்கு, நான் சமைக்கணும் அவ்வளவுதானே? சரி ஆச்சி பரவாயில்ல, நானே போய் சமைச்சுக்கிறேன், இந்த பக்கம் வாங்க. வேண்டாமா வேண்டாம், அன்னைக்கு மாதிரி நீ போய் அந்த சமையலையே நாசமாக்கிடுவ, நீ ஒன்னும் செய்யாத, என்ன சமைக்கணும் அவ்வளவுதானே, நானே போய் சமைக்கிறேன், இந்த பக்கம் வா அப்படி சொல்லி மறுபடியும் துளசிக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு பாக்கும்போது பக்கத்து வீட்டு பார்வதம்மா கூப்பிட்டாங்க.
இங்க பாருங்க ராதம்மா, என் மருமக பிரசாதம் செஞ்சிருக்கா, இந்தாங்க வாங்கிக்குங்க. எனக்கு உங்க பிரசாதம் ஒன்றும் தேவையில்லை, அதான் நான் கோயிலே சாப்பிட்டேனே, எனக்கு வேண்டாம். ஐயோ ரம்யா வாமா, நீ வந்து பூஜை பண்ணு. சரிங்கத்த, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நல்ல சம்பிரதாயமா புடவை கட்டிக்கிட்டு தேங்காய் பழத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு துளசிக்கு பூஜை பண்றதுக்காக வந்தா ரம்யா. அவளை பார்த்த உடனே, சி, அந்த கடவுள் எனக்கு கொடுத்த வாழ்க்கை தான் என்ன? இந்த பக்கத்து வீட்டு பார்வத்தம்மாவோட மருமக ரம்யா நல்ல அழகா புடவை கட்டிக்கிட்டு சாமிக்கு எவ்வளோ அழகா பூஜை பண்றா. எனக்கும் மருமகன்னு ஒருத்தி வந்திருக்காளே, எப்ப பார்த்தாலும் மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மொபைலை புடிச்சுக்கிட்டு, பேரு மட்டும் ரோஜா. ராதா இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ரோஜா மட்டும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அவ பாட்டுல மொபைல்ல ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. என் பேரு ரோஜா, எங்க அத்தை பண்றாங்க பூஜா, எங்க வீட்டுக்காரி எடுத்துட்டு வருவாங்க காஜா, நான் பண்ற ரீல்ஸ் எல்லாம் தாஜா தாஜா, எப்படி இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். தூ, கர்மம் புடிச்ச மாதிரி இருக்கு, இவ போய் ரீல்ஸ் பண்றாளாமா, ஒரு சம்ஸ்கிருதி இல்ல ஒண்ணும் இல்ல, அதுக்கப்புறம் தாஜா தாஜாவா. அதம்மா வெளியே நின்னுகிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த பக்கத்து வீட்டு பார்வத்தம்மா உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச ரம்யா, அத்தை பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, நான் போய் சமைக்கிறேன், நீங்க வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்குங்க வாங்க. சரிம்மா சரி, இன்னைக்கு எனக்கு பூரி சாப்பிடணும் போல இருக்கு, பூரி செஞ்சு கொடு, அதுவும் நல்லா சூப்பரா இருக்கணும். இப்படி பார்வத்தம்மா மருமகளுக்கு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த ராதம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள போய் ரூமுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும், என் மருமக எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டிருக்கா. கடவுளே, நீங்க தான் அவளுக்கு நல்ல புத்தி வர மாதிரி அவளுக்கு நல்ல புத்திய கொடுக்கணும். நீங்க தான்ப்பா என்ன ஏதாவது செஞ்சு காப்பாத்தணும். ராதம்மா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சமைக்க போனாங்க. அப்போ ராதம்மாவோட மகன் ராமு வந்தான். அம்மா, சாப்பிட ஏதாவது இருக்குதாமா? உனக்கு வெக்கமா இல்லையாடா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என்கிட்ட வந்து கேக்குற? வெளியே உன் பொண்டாட்டி இருக்கா, போய் அவகிட்ட கேளுடா. ஏம்மா, என்னை பார்த்து நீங்களே அப்படி சொல்லலாமா? கல்யாணமான நாள்ல இருந்து எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல. ரூமுக்குள்ள வந்தா ஒரு ரீல்ஸ், சாப்பிட்டா ஒரு ரீல்ஸ், படுத்து தூங்குனா இன்னொரு ரீல்ஸ், தூங்குனாலும் ஒரு ரீல்ஸ், இப்படி ரீல்ஸ் மேல ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவகிட்ட போய் கேட்டு என்னை என்னமா பண்ண சொல்றீங்க? ஏண்டா அப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? நாலு அடி போட்டு உன் வழிக்கு கொண்டு வாடா அவளை. அதிகமா வரதட்சணை கொண்டு வர அப்படின்னு நீங்க தானே அவளை என் தலையில கட்டி போட்டீங்க. இப்ப பாத்தீங்களா, ஏதாவது பேசினா பணத்தை கொண்டு வந்திருக்கேன்னு திமிர்ல ஆடுறா. இந்த வீட்ல எனக்கு நிம்மதியே இல்ல. இந்த வீட்ல இருக்கிறதோட வெளியே எங்கேயாச்சும் போய் சாவலாம்.
அப்படி சொல்லிக்கிட்டு ராமு கவலைப்பட்டுக்கிட்டு வெளியே போனான். ராதம்மா தன்னோட பையன் கஷ்டப்படுறத பார்க்க முடியல அவங்களுக்கு. மறுபடியும் மறுபது நாள் காலையிலேயே கோயிலுக்கு போனாங்க ராதம்மா. கோயிலுக்கு போய் ஒரு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச பார்வதம்மா, என்ன ராதம்மா அப்படி அழுந்துகிட்டு இருக்கீங்க? இப்போ என்னதான் நடந்துச்சு? ஒன்னும் அழுவல, கண்ணுல தூசி பட்டுருச்சு அவ்வளவுதான். ஐயோ பைத்தியக்காரி, நீ கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா எனக்கு கண்டுபிடிக்க தெரியாதுன்னு நினைச்சிருக்கியா? உள்ளுக்குள்ள நீ எவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாதா என்ன? இப்படி பார்வத்தம்மா சொன்ன உடனே ராதாம்மா இன்னும் கட்டி புடிச்சுக்கிட்டு அழுவ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்வதம்மா ராதம்மாவை சமாதானப்படுத்தினாங்க. பையன் கவலைப்படுறது கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. அதுக்குன்னு என்னோட மருமகளை எதுவுமே சொல்ல முடியல. வெறும் ரீல்ஸ் பைத்தியமா இருக்கா. ஐயோ, இதுக்கு போயா இப்படி அழுந்துகிட்டு இருக்க? அவ ரீல்ஸ நாளைக்குல இருந்து நான் என்ன பண்றேன்னு பாரு. என்கிட்ட சொல்லிட்டல, இனிமே நான் பாத்துக்கிறேன். இப்படி ராதம்மா பார்வதம்மா பேசிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. மறுவது நாள் காலையில மருமக எந்திரிச்சு வெளியே நின்னு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப ரெண்டு பேரு, இவதானே டெய்லி ரீல்ஸ் பண்ணி நம்மள சாகடிக்கிறது. டேய் ஆமாண்டா, இவ பேசுற ரீல்ஸால என் காதுல ரத்தம் தாண்டா வருது. டேய் யாரா நீங்க, என்ன பார்த்து அப்படி சொல்றீங்க? அத்த அத்த. ஆ என்னம்மா? இவங்க யாரோ வழியில போறவங்க என்ன பார்த்து தப்பு தப்பா பேசுறாங்க. நாங்க தப்பு தப்பா ஒன்னும் பேசல. இது யாரு, உங்க மருமகளா? அவளோட துணி நட ஓட பாருங்க. நீங்க வயசுல பெரியவங்க தானே, இவளுக்கு கொஞ்சமாச்சு புத்தி எடுத்து சொல்லக்கூடாதா? எப்படி நடந்துக்கிறா? டேய் பல்ல தட்டி எடுத்துருவேன், போங்கடா இங்கிருந்து. ஊரு ஜனங்க எல்லாருமே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரோஜாவோட அம்மா காந்தம்மா வந்தாங்க. அவங்க என்னடா இங்க இவ்ளோ பேரு வந்து நின்னு இருக்காங்கன்னு பொண்ணை பாக்குறதுக்காக பொண்ணு பேசுறதையும் தாங்க முடியல. அம்மாவை பார்த்த உடனே, அம்மா நீங்க எப்பம்மா வந்தீங்க? என்ன பத்தி இருக்கட்டும், நீ என்னடி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? எல்லாரும் கிளம்பி போங்க, இது அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க வீட்டு பிரச்சனைய அவங்க பாத்துக்குவாங்க, எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க. அப்படி சொன்ன உடனே எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த பக்கம் காந்தம்மா பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. பொண்ணோட கன்னத்துக்கு ரெண்டு அறை விட்டாங்க. சீச்சி, என்னடி உன்னோட ட்ரெஸ் என்ன, நீ பண்ற வேலை என்ன, இந்த ரீல்ஸ் தான் என்ன? அது ஒண்ணு இல்லம்மா. ஆமா உன் வீட்டுக்காரர் எங்கடி? என் வீட்டுக்காரரா? அவரு இங்கதான் எங்கதான் இருப்பாரு. இங்கதான் எங்கனா அப்படின்னா உன் வீட்டுக்காரர் வீட்டுல இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாதா? அது இல்லம்மா.
என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? உன் வீட்டுக்காரரு இன்னைக்கு சூசைட் பண்ணிக்க போனாரு. அந்த நேரம் பார்த்து நான் வந்ததுனால உன் வீட்டுக்காரரை காப்பாத்துனேன். இல்லனா அவரோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ராதாம்மா ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. என் பையன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இப்படிதான் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போனான். உன் பொண்ணை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து என் பையன் நிம்மதியாவே இல்ல. பக்கத்து வீட்டு ரம்யாவை பாத்தீங்களா, எவ்வளவு ஒழுங்கா இருக்கா. சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்தாவது புத்தி வரும்னு நினைச்சேன். ஆனா என்ன லாபம்? ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. நான் செஞ்ச தப்ப நான் உணர்ந்துட்டேன். ரீல்ஸ் பண்றேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன். இதுக்கப்புறமாவது உன் தப்ப நீ திருத்திக்கோ. வா, உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கான்னு பாக்கலாம். காந்தம்மா, ராதம்மா, ரோஜா புருஷனை தேட போனாங்க. ஒரு ராதம்மாவை பார்த்து பார்வத்தம்மா சைகை காட்டினாங்க. அது கூட பார்வத்தம்மா செஞ்ச டிராமா அப்படின்னு ராதம்மா உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டாங்க. ராதம்மாவுக்கு அவங்க மருமக காஞ்சனா செய்யற சமையல்னா ரொம்ப பிடிக்கும். அவ என்ன சமையல் செஞ்சாலும் எதுவுமே பேசாம கொஞ்சம் கூட வைக்காம சாப்பிட்டுருவாங்க. அப்படி இருக்கிற ராதம்மா காஞ்சனா என்ன சமையல் செய்வா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மருமக வந்து, அத்தை அத்தை, இன்னைக்கு நான் என்ன சமைக்கிட்டோம் அத்தை? ஐயோ, இன்னும் சமையல் ஆகலையாமா? இவ்வளவு நேரத்துக்கு நீ சமைச்சிருவியே, இன்னைக்கு எதுக்குமா சமையல் முடிக்கல? அதுக்கு என்ன காரணம்? என்ன பண்ண சொல்றீங்க அத்தை? வீட்ல சமைக்கிறதுக்கு ஒரு பொருள் கூட இல்ல, எல்லாமே காலி ஆயிடுச்சு. என்னம்மா சொல்ற, அவ்வளவு சீக்கிரம் அது எப்படி காலி ஆகும்? இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ராதம்மாவோட புருஷன் ராம்பாபு வந்தாரு. வரும்போதே மூஞ்ச ஒரு மாதிரி டல்லா தான் வச்சுக்கிட்டு வந்தாரு. என்னவோ இந்த சொசைட்டி நல்லா இருக்கிறவங்கள கூட நல்லா இருக்கவே விட மாட்டேங்குது. எல்லாரையுமே நாசமாக்க தான் பாக்குது. அது நல்லா இருக்கிறவங்க சொல்லணும். சரி சொல்லுங்க, என்ன பண்ணுச்சு இந்த சொசைட்டி உங்களை? என்கிட்டயும் ரகளை பண்றவங்க இருக்காங்க. ஒன்னு வீட்ல நீ, வெளிய அந்த சீனு, அவனும் வேலையை செய்ய மாட்டான், என்னையும் வேலை செய்ய விட மாட்டான். இத்தனைக்கும் நீங்க என்ன வேலை செய்யலான்னு இருக்கீங்க? அது ரொம்ப பெரிய வேலை, உனக்கு சொன்னா உனக்கு புரியாது. பரவாயில்ல சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு மூச்சை இழுத்து விடணும், கொஞ்சம் கூட நகரக்கூடாது. இந்த பிரபஞ்சத்தையே உக்காந்து ஆட்டி படைக்கிற வேலை. ஆ, அப்படி என்ன வேலைங்க அது? உன்ன மாதிரி ஜனங்க அந்த மாதிரி வேலைய செய்ய முடியாது. அந்த மாதிரி வேலை செய்யறவங்கள நீங்க எல்லாம் திட்டுவீங்க. அப்படியா? சொல்லுங்க, அது என்ன வேலைன்னு நானும் பாக்குறேன். அதுதாண்டி தூங்குறது. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே ராதம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மருமக முன்னாடி திட்டக்கூடாது அப்படின்னு புருஷனை எதுவுமே சொல்லல.
அப்பனுக்கு தப்பாம ஒரு புள்ள பிறந்திருக்கான். அவன் என்னடானா வீட்டு பொறுப்பையும் சரியா பாக்குறது இல்ல. அவன் பாட்டுல அவன் சுத்திக்கிட்டு இருக்கான். நீங்க என்னடானா அவன மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் சரியா இருக்கீங்கங்க. என்னடி இப்போ என்ன நடந்துச்சு சொல்லு? அம்மா காஞ்சனா, என்னம்மா நாய்க்கு வெறியேறி போய் வந்து கடிச்சப்போ அழுவாளே, அப்படி அழுந்துகிட்டு இருக்கா? உங்க அத்தையோட விஷயம் என்னம்மா? சி, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா? பொண்டாட்டி அழுதுகிட்டு இருந்தா என்னடி விஷயம், எதுக்கு அழுவுறேன்னு விஷயத்த கேட்கணும். அதை விட்டுட்டு பொண்டாட்டி அழுவுறானா பாத்துக்கிட்டு எதேதோ சொல்றீங்க. மாமா, வீட்ல சமைக்கிறதுக்கு கூட ஒரு பொருள் இல்ல மாமா. அவரும் வீட்டுக்கு காசு கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீட்ல சமைக்கிற பொருள் இல்லாம சமையல் கூட செய்யாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி ராதம்மா ராம்பாபு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனாவோட பையனான ரங்கா வந்தான். நடு வீட்ல நின்னுகிட்டு அழுந்துகிட்டு இருக்கிற ராதம்மாவை பார்த்து எதான வந்து பேசுவான்னு பார்த்தா உள்ள போனான். காஞ்சனா அவனை நிறுத்துனா. டே ரங்கா, வீட்டுக்கு காசு கூட குடுக்கலையா, என்னடா ஆச்சு? என்னப்பா நீங்களே என்ன பார்த்து இப்படி கேட்கலாமா? அடிக்கிற இந்த மழைக்கு நம்ம போட்ட சோளமும் நாசமா போயிடுச்சு. ரொம்பவே பிரச்சனை ஆயிடுச்சு. நான் என்னப்பா பண்றது? அது என்னங்க அப்படி சொல்றீங்க? மழை காலத்துல தானங்க மக்காசோளத்தை எல்லாருமே அதிகமா சாப்பிடுவாங்க. முதல்ல மொக்கா சோளம் அப்படின்னா ஒண்ணு அடுப்புல சுட்டு சாப்பிடுவாங்க, இல்லனா வேக வச்சு உப்பு காரம் எல்லாமே போட்டு நல்லா டேஸ்டா சாப்பிடுவாங்க. அது அந்த காலம். ஆனா இப்போ மொக்கா சோளத்துல எதேதோ செஞ்சு சாப்பிடுறாங்க. அதிகமா மழை பெஞ்சாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அதிகமா மழை வந்திருக்கலன்னா நம்ம விளைச்சலுக்கு நல்ல லாபம் வந்திருக்கும். மழைனால விலையும் குறைஞ்சு போச்சு. இப்ப வித்தா சரியான ஆதாயமே வராது, நஷ்டம்தான் வரும். வெறும் கையால உக்காரத தவிர எதுவுமே தெரியலமா. ஐயோ, என்னங்க பேசுறீங்க? அதுக்குன்னு நம்ம மொக்கா சோளத்தை அப்படியே வைக்க முடியுமாங்க? அப்படியே வச்சா எல்லாமே நாசமா போயிடாதாங்க. இங்க பாரு காஞ்சனா, உனக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது, நீ பேசாம சும்மாரு. இந்த பொம்பளைங்களுக்கு எப்பவுமே எல்லாமே சொல்லிடணும். சொன்னதுக்கு அப்புறம் அது என்னாச்சு, அது என்ன, இது என்னன்னு ஆம்பளைங்கள கேள்வி மேல கேள்வி கேக்குறது. இங்க பாரு, நல்லா சமைச்சோமா, அத்தை மாமாக்கு கொடுத்தோமா, நீயும் வயிறு நிறைய சாப்பிட்டியா, படுத்து தூங்குனமான்னு இருக்கணும். கேள்வி மேல கேள்வி கேட்க கூடாது. டேய், என்னடா என் மருமகளை பார்த்து எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க? அப்பா, நீங்க சும்மா இருக்கீங்களா? உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ என்னடா பண்றது? வீட்ல சமைக்கிறதுக்கு கூட ஒரு பொருளுமே இல்லடா. சரிங்கம்மா, நான் வெளியே போய் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரங்கா வீட்டை விட்டு வெளியே போனா. வரும்போது அவங்க சாப்பிடுறதுக்கு எதேதோ பொட்டலத்தை கட்டி வாங்கிட்டு வந்தான். உடனே பசியில இருந்த ராதம்மா பையன் கையில இருந்த பொட்டலத்தை வாங்கி சாப்பிட பார்த்தாங்க. அதுல பக்கோடா இருந்தது. உடனே பிளேட்ல போட்டுக்கிட்டு கபகபன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க சாப்பிட்டாங்களோ இல்லையோ, தூ, என்னடா இது இப்படி இருக்கு? இதுல இவ்ளோ காரத்தை கொட்டி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே இத சாப்பிடணும்னு செய்யறாங்களா இல்ல கீழே கொட்டணும்னு செய்யறாங்களா? எங்க இருந்துடா வாங்கிட்டு வந்த இப்படி இருக்கு? அம்மா, ஏதாவது கொடுத்தா சாப்பிடணும், அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே. சரிடா எப்பா, சாப்பிடுறேன்டா சாப்பிடுறேன். இப்படி ராதம்மா காரமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ராம்பாபு கூட அந்த பொட்டலத்துல இருக்கிறத சாப்பிட்டாரு. ஆனா காஞ்சனா மட்டும் சாப்பிடாம அங்கிருந்து கிளம்பி அவ ரூமுக்கு போயிட்டான். ரங்காவுக்கு நிலைமை புரிஞ்சு போச்சு. அவனும் அந்த பக்கோடா பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு எதுவுமே பேசாம ரூமுக்குள்ள போனான். ரூமுக்குள்ள போய் பார்த்தா காஞ்சனா ரொம்ப கோவமா இருந்தா. என்னடி மூஞ்ச திருப்பிக்கிட்டு நேரா ரூமுக்குள்ள வந்துட்ட? புருஷன் அப்படின்னா ஒன்னு ரெண்டு திட்டதான் செய்வான். உனக்கு கோவம் வந்தா வேணும்னா என்ன திட்டிக்கோ, அவ்வளோ தாங்க முடியலையா ஒரு அடி அடிச்சுக்கோ, அதை தவிர இப்படி பேசாம இருக்காத. பொம்பளைங்கள இவ்ளோ கேவலப்படுத்தி பேசுறீங்களே, உங்களை மாதிரி ஆம்பளைங்கிட்ட எதுக்காக பேசணும்? ஆம்பளைங்க ரோட்ல தலை தூக்கி நடக்கிறீங்க அப்படின்னா வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க உங்க ஜவாப்தாரிய செய்யறதுனாலதான். உங்களுக்கு இருக்கிற பொறுப்பை எல்லாமே எடுத்து நான் செய்யல. ஒரு புருஷன் பொண்டாட்டிய கேவலப்படுத்தி பேசுறான் அப்படின்னா அதனால வர நஷ்டம் கூட உங்களுக்கு தாங்க. எந்த வீட்ல புருஷங்க பொண்டாட்டிக்கு கௌரவத்தை குடுக்கறாங்களோ அந்த வீட்ல சந்தோஷம், நிம்மதி எல்லாமே அந்த வீட்ல நிலைச்சு நிக்கும். அப்பப்பா, இப்ப என்ன என்னடி பண்ண சொல்ற? மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த சோளங்காட்டுக்குள்ள என்னால இந்த மழையில காவலுக்கு இருக்க முடியுதா? உடம்பெல்லாம் எவ்வளவு வலிக்குது தெரியுமா? அந்த கோவத்துல ரெண்டு வார்த்தை அதிகமா சொல்லிட்டேன், அதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டா எப்படி? உனக்கு கோவம் இருந்தா ரெண்டு திட்டு திட்டிரு, அடிச்சிரு. அதை தவிர இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காதடி, எனக்கு உன்னை பார்த்தா கவலையா இருக்கு. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. சரிடி, இந்தா இந்த பக்கோடாவை சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி தன்னோட பொண்டாட்டிக்கு பக்கோடாவை ஊட்டி விட்டான். அதை சாப்பிட்டுட்டு காஞ்சனா அவளுக்கு கூட அந்த பக்கோடா கொஞ்சம் கூட பிடிக்கல. ச்சீ, எவ்வளவு கேவலமா செஞ்சிருக்காங்க, கொஞ்சம் கூட ருசியா இல்ல. ஆமா, உங்ககிட்ட கையில காசே இருக்குல்ல, இந்த பக்கோடாவை எப்படி வாங்கிட்டு வந்தீங்க? இந்த பக்கோடா வாங்கிட்டு வர காசு எங்க இருந்து? கடன் சொல்லிதான் வாங்கிட்டு வந்த, மறுபடியும் என் கைக்கு காசு வரும்போது குடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன். இப்படி ரங்கா சொன்ன உடனே காஞ்சனா ரொம்பவே கவலைப்பட்டா. அந்த பக்கோடாவை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனையில சந்தோஷப்பட்டுக்கிட்ட தன்னோட புருஷனோட மூஞ்ச பார்த்து, அந்த மொக்கா சோளத்தை நீங்க விக்கிறதே வேண்டாங்க. ஏண்டி அப்படி பாழா போய் கொட்ட சொல்றியா? ஐயோ, அது பாழா போய் கொட்டுறதும் வேண்டாம், குறைவான விலைக்கு விக்கிறதும் வேண்டாம். பாத்துக்கிட்டே இருங்க அதுல என்ன செய்யறேன்னு. அதுல அதிகமா பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். பாருங்க நான் என்ன பண்றேன்னு. ஆமா, என்னடி பண்ண போற?
நாளைக்கு நீங்களே பாக்கதானே போறீங்க அப்படின்னு சொல்லி காஞ்சனா கொற்ற மழையில அவளோட புருஷனை கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனா. அந்த கொற்ற மழையில மொக்கா சோளம் தோட்டத்துக்கு போன காஞ்சனா அந்த மொக்கா சோளத்தை எடுத்து அழகான ஒரு வீட்டை கட்டுனா. அதுக்கப்புறம் அங்கே இருந்தா. எவ்வளவுதான் மழை வந்தாலும் அந்த வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. மொக்கா சோளத்திலேயே வீடு கட்டுனதை பார்த்து ரங்கா அவன் பொண்டாட்டிய பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். என்ன காஞ்சனா, விளைச்சலெல்லாம் நாசமாக்குறியே, மொக்கா சோளம் கதிரு இதெல்லாம் வச்சு இப்படி வீடு கட்டியிருக்கியே. ஆமா, இங்க போய் வீடு கட்டி நீ என்ன பண்ண போற? கொஞ்சம் யோசிச்சு சொல்லு பாக்கலாம். ஐயோ போதும் நிறுத்துங்க, விட்டா பேசிக்கிட்டே போறீங்க. இனிமே இந்த வீட்டுல இருந்துகிட்டு நான் மொக்கா சோளத்திலேயே பக்கோடா செய்யலான்னு யோசிக்கிறேன். என்னது மொக்கா சோளத்துல பக்கோடாவா? உனக்கு என்ன பைத்தியங்கீத்தியம் புடிச்சிருக்கா? யாராவது மொக்கா சோளத்துல பக்கோடாவை செய்வாங்களா? இந்த கொற்ற மழையில யாரடி வந்து வாங்குவா? யாருமே இதுல பக்கோடாவை செய்யல. நீ செஞ்சா மட்டும் வியாபாரம் ஆகுமா என்ன? இங்க பாருங்க, நேத்து நைட்டே சொல்லிருக்கேன், என்ன கேவலப்படுத்தி பேசாதீங்கன்னு. சாப்பாட்டுல இருக்கிற கருவேப்பிலைய தூக்கி போடுற மாதிரி போடாதீங்க. சரிம்மா சரி, நீ என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய். நான் உனக்கு எதுவுமே குறுக்க நின்னு பேச மாட்டேன். இப்படி காஞ்சனா வயல்லையே ஒரு சின்ன வண்டிய போட்டு மொக்கா சோளம் பக்கோடாவை செய்ய ஆரம்பிச்சா. முதல்ல யாருமே அந்த சோளம் பக்கோடாவை சாப்பிட வரல. ஆனா ராதம்மா தன்னோட மருமக செஞ்சிருக்கிற சோளம் பக்கோடாவை சாப்பிடுறதுக்காக வந்தாங்க. ராதம்மா பக்கோடாவை சாப்பிட்டு பார்த்தாங்க. அவங்களுக்கு அந்த மொக்கா சோளம் பக்கோடா ரொம்ப புடிச்சு போச்சு. ஆஹா, ரொம்ப ருசியா செஞ்சிருக்கம்மா. கொட்டுற இந்த மழையில சுட சுட மொக்கா சோளம் பக்கோடா சாப்பிடுறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? இந்த மாதிரி ஒரு மொக்கா சோளம் பக்கோடாவை என்னோட வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்லம்மா. அம்மா உண்மைதான் சொல்றீங்களா? உண்மைதான்டா, வேணும்னா ஒரு தடவை நீ சாப்பிட்டு பாருடா. இப்படி ராம்பாபு கூட சேர்ந்து அவன் பையன் ரங்காவும் சாப்பிட்டான். அவங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரொம்பவே பிடிச்சு போச்சு. மொக்கா சோளம் பக்கோடா ருசிய பத்தி ராதம்மா ஊருக்குள்ள போய் சொன்னாங்க. ஊரு ஜனங்க கூட சாப்பிடுறதுக்காக அங்க வந்தாங்க. ஏங்க, நான் பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க அவங்களுக்கு கொடுத்து காசு வாங்குங்க. சும்மா இல்லைங்க, காசுக்கு தான் செய்யறேன். சரி சரி, நான் குடுக்கறேன், நீ முதல்ல சீக்கிரமா செய். இப்படி காஞ்சனா சுட சுட மொக்கா சோளம் பக்கோடாவை செஞ்சு குடுக்க குடுக்க ரங்கா அதை கட்டி கட்டி ஜனங்களுக்கு குடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நிறைய காசு எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. என் மருமக சாதிச்சிட்டா. அம்மா காஞ்சனா, நீ என்ன செஞ்சாலும் அற்புதந்தாம்மா. ஏ ரங்கா, இதுக்கப்புறமாவது என் மருமகளை குறைச்சலா பண்ணி பேசாத, சரியா? அப்பா போதும், சும்மா இருங்கப்பா. இப்பதான் நாங்க இதெல்லாம் மறந்துட்டு இருக்கோம். உடனே நீங்க இத பத்தி பேசாதீங்க. பொண்டாட்டி பேச்சு கேட்டு நடந்தா நல்லதுதான்.
அது அப்படிதாண்டா பேசணும். நான் கூட உங்க அம்மா பேச்சு கேட்டு நடந்ததுனால தான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோ, இந்நேரத்துக்கு உங்க அம்மா என்ன துணி துவைச்ச மாதிரி துவைச்சு எடுத்திருப்பா. இப்படி ராம்பாபு சொன்ன உடனே காஞ்சனாவும் ரங்காவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி காஞ்சனா மொக்கா சோளத்துல பக்கோடா வியாபாரம் செஞ்சு நல்லபடியா காசு சம்பாதிச்சா. இப்படி குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராத மாதிரி புருஷனோட கஷ்டத்துக்கு கை கொடுத்தா.